ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஜெர்மனியில் ரயில்வே ஜங்ஷனில் இருக்கோம். ரயில்வே ஜங்ஷனில் எப்படி டைரக்ட் டிக்கெட் எடுக்கிறதுன்னு இப்போ சொல்லித்தரேன். இந்த இதுதான் இது. இதை வந்து இதில் டச் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஜெர்மனில் வேணுமா இல்லை இங்கிலீஷில் வேணுமான்னு சொல்லி. இது அந்த ஃப்ளாக் மாதிரி இருக்குல்ல, டச் பண்ணால் இங்கிலீஷில் மாறும். டச் பண்ணிட்டு ஃப்ரம், இப்போ நான் வந்து ஹாஸ்டல்லேருந்து ஹேனோவர் போகிறேன். இப்போ நம்ம எங்கே போகணுமோ அந்த இது ஃப்ரம்லேருந்து இதுக்கப்புறம் இதில் டைப் பண்ணணும் எங்கே போகணும் அப்படின்ட்டு. வந்து அந்த இங்கே வந்துடும் கீழே என்னென்ன லொக்கேஷன் போகணும். இப்போ ஹேனோவர் பிஎஃப் இருக்கும். இது வந்து சும்மா லோக்கல் S1, நம்ம ஊர் மெட்ரோ ட்ரெயின், அந்த லோக்கல் ட்ரெயின் மாதிரி. இப்போ வந்து இந்த ஏபிசி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டிக்கெட் வரும். சிங்கிள் டிக்கெட்டா இல்லை சைல்டுக்கா இல்லை டே டிக்கெட்டா இல்லை மந்த்லி டிக்கெட்டா அப்படின்னு சொல்லி வரும். நம்ம இப்போ சிங்கிள் டிக்கெட் தான் எடுக்க போகிறோம். இதில் சிங்கிள் டிக்கெட்டு கொடுத்தா 5 யூரோ. இது என்ன பண்ணணும், இங்கே இதில் வந்து காயின்ஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து நம்ம தாள் நோட்டு போட்டுக்கலாம். போட்டோம்னா இது ஓகே ஆகிட்டு அப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா கீழே, இங்கே வந்து டிக்கெட்டும் காசும் வந்து விழுந்துடும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் டிக்கெட் வரும். இதில் ஐன்சால் கார்ட்டுன்னா ஒன் டைம் கார்டு. இது நம்ம என்ன எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி ஒரு மிஷினு கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு மிஷின் கொடுத்துருப்பாங்க. இதில் டிக்கெட்டை இதுக்குள்ளே விட்டு, இது ஆல்ரெடி பிரிண்ட் பண்ணியாச்சு. இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிரிண்ட் ஆகும். இதுக்குள்ளே விட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இது ரோஸ் கலர் லெட்டர் ஆகும். அப்படி இந்த மாதிரி பிரிண்ட்டு அடிக்கும். இந்த மாதிரி நம்பர் இருக்கணும், அப்போ தான் அந்த டிக்கெட் வேலிடிட்டி ஆகும். நம்பர் இல்லைன்னா அந்த டிக்கெட் வேலிடிட்டி ஆகாது.